வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் உங்கள் சப்போர்ட்டை கொடுத்தீங்கன்னா $100 ரீச் பண்ணிடுவேன். எனக்கு சப்போர்ட் பண்ணி இவ்வளோ நாளாக என் கூடயே பயணித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ தான் பார்த்தேன், சரி ஒரு live ஐ போட்டுடலாம். சரி, live யார் இப்போதைக்கு வந்தாலும் சரி, இல்லை live முடிச்சதுக்கப்புறம் பார்த்தாலும் சரி, என்னோட சப்ஸ்கிரைபர்களுக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பெரிய நன்றி. போதும் இது போதும், இந்த பிறவியில் வேறொன்றும் போதும். ஃபேன் காத்துக்கு அதுக்கும் அம்மா உங்க ஊர்லலாம் வெயில் எப்படி இருக்கு? யாரோ ஒருத்தங்க எட்டி பார்க்குறாங்க. Kannan hi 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 hi, welcome. நேற்று நியூ வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே ஒரு லைக் போடுங்க. டன். கண்ணன் எந்த ஊர்? இப்போ தான் என்னோட சேனலுக்கு வந்திருக்கிறீங்க. என்னோட சேனலை போய் பாருங்கள். ஷார்ட்ஸ் வீடியோலாம் நிறையா போட்டிருக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் யூடியூப்பில் ரொம்ப கஷ்டப்பட்டேன். கஷ்டப்பட்டு இப்போ தான் $75 ரீச் பண்ணியிருக்கேன். நம்மளுக்கு சரி, என்னோடய வீடியோவுக்கும் லைவுக்கும் ரொம்ப நாள் ஆயிடுச்சு டாலரை ரீச் பண்ணுறதுக்கு. இன்னொரு $25. நான் தான் யூடியூப்பை ரன் பண்ணேன். சென்னை. நீங்கள் எந்த ஊர்? நான் ராஜபாளையம். நாய்க்கு ஃபேமஸ் ராஜபாளையம்.
மீதி இருக்க 5 பேர் கமெண்ட் பண்ணலாமே. என்ன வேலை பார்க்குறீங்க மிஸ்டர் கண்ணன்? முருகன் முருகா வணக்கம். சாப்பிட்டீங்களா? தர்மபுரியிலிருந்து நான் சாப்பிட்டேன் தோசை. Welcome. உங்கள் பேரே முருகன் தானா? இல்லை சேனல் வச்சுருக்கிறீங்களா? ஐடி எப்படி வச்சுருக்கிறீங்களா? Welcome GM Tailor and Aari designer லைவுக்கு உங்களை வருக வருகவென வரவேற்கிறேன். நீங்களும் இன்றைக்கி என்னோட நியூ தான். என்னோட சேனலை போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. யூடியூப்லலாம் வந்து என்ன சொல்கிறது, கடலில் நீந்துற மாதிரி தான் யூடியூப்பெல்லாம். அவ்வளோ ஈஸியெல்லாம் கிடையாது. அதில் 70 பவர் டூல்ஸ் கடை. பவர் டூல்ஸ், ஓ நம்ம எலக்ட்ரிக்கல் சம்மந்தமான கடையா? அதானே பவர் டூல்ஸா? தெரியல எனக்கு. 3 லைக் போட்டிருக்கீங்க. Thank you thank you. நீங்கள் சாப்பிட்டாச்சா முருகன் அண்டு கண்ணன்? என்ன கமாண்டவே காணோம். தைக்க வேண்டியிருக்கு, தச்சுக்கிட்டே live போடலாமா? ஆ என்னடா? ஆ என்னது? ஏசப்பா வாங்க வா.
ஆ
இது வலிக்கு.
எங்கே வலிக்கு?
இந்த சைடு.
சைடு வலிக்கா?
ம்.
வா எந்திரிச்சு வா, போனா கழுவா பண்ண கிடக்கட்டும். என்ன யோசனை அப்படி வளமாக பண்ணாங்க சைடு வலிக்கு?
யோசனை பண்ணா வலிக்குமா? நான் ஒரு யோசனையும் பண்ணல.
ம் கிடக்கட்டும் வா, நான் கழுவிக்கிறேன்.
அம்மா வலிச்சுக்கிட்டே இருக்கு.
சுடு தண்ணி வச்சு தரேன் குடிக்கியா?
ம்.
அடுப்பை கழட்டியாச்சுல, இரு வச்சுட்டு வச்சுட்டு வாரம் கழுவிக்கிறோம். ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? செல்வன் ஜீவா. ஆ நல்லா இருக்கிறேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? வாடா வச்சுட்டு வாடா. இன்னும் வலிக்கா? வா ஓடியா வச்சுட்டு வா. இந்த மாரிய தெருவில் சுடு தண்ணி வாங்கிட்டு வரேன். ஏக்கா மகா கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு தர சொல்லுங்க. சுடு தண்ணி ஆ கொண்டு வர சொல்லுங்க. வந்து நான் அடுப்பை கலட்டிட்டேன். அக்காவுக்கு கொண்டு வா, சீக்கிரம் கொண்டு வான்னா வாரான். ஒரு டம்ளர் போதும், பெரிய டம்ளர் கொண்டு. நீ வாடா கிடக்கட்டும், தண்ணியை குடிச்சு போய். ஓய் வெதுன்னு கொண்டு வா. வெது வெதுன்னா ஒரு டம்ளரா மூணு டம்ளரா? உட்காரு, ஃபேன்ல உட்காரு. எம்மாடி நேற்று என்ன சாப்பிட்ட?
சாம்பார்.
எந்த சாம்பார் தானே சாப்பிட்ட? வேற சைடிஷு ஒன்றும் சாப்பிடல. வலிக்கா இன்னும்? நாக்கில் கொஞ்சம் உப்பு எடுத்து வையும். கல் உப்பு இருக்குல்ல, நாக்கில் ஒரு 4 உப்பு எடுத்து வை.
எதுக்கு?
ஐயா சரியா போகும்.
ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா நீங்கள்? என்ன ஊர் அக்கா நீங்கள்? அடியில் வைய, நாக்கு அடியில். நீங்கள் என்ன யோசிக்கிறீங்க? ஒன்றும் யோசிக்கலை. செல்வன் ஜீவா, சாப்பிட்டாச்சு தோசை. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க?